ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணீஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பாதாம் பால் தாங்க செய்ய போகிறோம். வாங்க இந்த பாதாம் பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 15 பாதாம் எடுத்துக்கலாங்க. பாதாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அரை லிட்டர் பால் ஊற்றிக்கலாங்க. அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நம்ம பாலோட தண்ணி சேர்த்தும் போது அடியில் அடி பிடிக்காதுங்க. பாதாம் பால் செய்யும்போது மிக்சி ஜாரில் ஊற வச்ச பாதாமை தோல் உரித்து போட்டுக்கலாங்க. 1 கப்பு சுட வச்ச ஆற வச்ச பாலை ஊற்றிக்கலாங்க. 5 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் நல்லா அரைச்சிக்கலாங்க. பாலை அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிருங்க. பாதாமை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடம்புல உள்ள உடல் எடை குறையுங்க. அப்புறம் பாதாமை நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை பாதாம் குறைக்குங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற பாதாம், பால், ஏலக்காய் இது எல்லாத்தையும் பாலில் சேர்த்துக்கலாங்க. அந்த மிக்சி ஜாரில் 1 கப்பு தண்ணி ஊற்றி கழுவி அதையும் அதிலேயே சேர்த்துக்கலாங்க. 1 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வர்ணீஸ் கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பாதாம் பாலில் விட்டமின் அதிகமாக இருக்குதுங்க. இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்ட வரும்போது இரத்த சோகை முற்றிலும் குணமாகும். உடலில் உள்ள சர்க்கரையோட அளவை குறைக்குங்க. இதில் மெக்னீசியம் அதிகம் உள்ளது. உடலில் நீரிழிவு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பாதாம் பால் உதவுகிறதுங்க. உடலில் உள்ள ரத்தம் சீராக இருக்க இந்த பாதாம் பால் பெரிதும் உதவுகிறது. ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களை அதிகரிக்க இந்த பாதாம் பால் உதவுகிறதுங்க. நான் செஞ்சு காட்டின இதே மெத்தடில் ஒரு டைமு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி கேட்டு குடிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து சக்தியும் விட்டமின்ஸும் அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் பால் பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பாதாம் பாலை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.